ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் இன்றைக்கான எபிசோடில் வந்து ஒரு விஷயம் கவனிச்சிங்களா? என்ன அப்படின்னா, காவேரி அவங்க அம்மா வந்து வீட்டில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னா, நம்மளோட கங்காவும் மாப்பிள்ளையும் வந்து ரூம்பு தனியாக அவங்களுக்கு ரூம்பே இல்லை, அதனால் வந்து நம்ம வேறு வீட்டுக்கு போகணும் அத்தை அப்படின்னு சொல்லி சாரதா அம்மா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ பாட்டி சொல்கிறாங்க, கரெக்டு தான் சாரதா நீ சொல்கிறது, கங்காவுக்கும் குமரனுக்கும் தனியாக அவங்க சந்தோஷமாக பேசி சிரிக்கிறதுக்கு ரூம்பே இல்லை, அவங்க எப்போ பார்த்தாலும் வெளியிலேயே கட்டில் போட்டு படுத்திருக்கேன், அது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க பாட்டியும் காவேரியோட அம்மாவும். அது கரெக்டான விஷயந்தான். அப்போ வந்து அவங்க வேறு வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக சொல்லுவாங்க. அதை வந்து விஜய் வந்து நானே ரெடி பண்ணி விடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாலுமேவும் காவேரி எந்த அளவுக்கு ஒத்துப்பாங்க அப்படின்றது தெரியல. காவேரி வந்து நம்மளும் டைவர்ஸுக்கு வாங்க நமக்கு கொடுக்க போகிறாங்க, அதனால் நம்மளும் சேர்ந்து போகிறது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லி காவேரி வந்து முடிவு பண்ண போகிறாங்க. இப்போ காவேரி பேரில் ஒரு வீடு வாங்கியிருந்தார் இல்லையா, அந்த வீட்டுக்கு போய் நீங்கள் ஷிஃப்ட் ஆகி இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி விஜய் வந்து சொல்ல போகிறாரு. அதை வந்து காவேரி ஏற்றுப்பாங்களா ஏற்றுக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் கண்டிப்பாக வேறு வீட்டுக்கு போகிறாங்க அப்படிங்கிறதான். ஏன்னா அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து வேறு வீட்டுக்கு போய் தான் ஆகணும், இந்த வீட்டில் இருக்க முடியாது. நிஜமாவே குமரனுக்கும் கங்காவுக்கும் ஸ்பேஸே இல்லை இல்லையா? அதனால் வந்து காவேரி நினைப்பாங்க வேறு வீட்டுக்கு போகணும்னு சொல்லும்போது ஓகே அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள்.